அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. ஒரு நாள் தடவை நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் மதீனா முனவ்வராவிலே இருந்து தபூக் என்ற யுத்தத்துக்கு போயிருந்த பொழுது ஃபஜ்ருடைய தொழுகையை முடித்துவிட்டு நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் தான் இருந்த அந்த இடத்திலே இருந்து உதயமாகக்கூடிய சூரியனை அவதானிக்கிறார்கள். இதனை சஹாபாக்களும் ரொம்ப ஆச்சரியத்தோட பார்த்து கொண்டிருந்தாங்க. வழமைக்கு மாற்றமாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் இந்த சூரியனுடைய இந்த உதிப்பை அவதானிக்கக்கூடிய விதம் வித்தியாசமாக இருந்தது. சுப்ஹானல்லாஹ். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அன்னவர்கள் சையதுனா ஜிப்ராயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்களிடத்திலே கேட்கிறார்கள், ஜிப்ராயிலே அலைஹி ஸலாத்து வஸலாம், அதனுடைய பிரகாசத்திலே மாற்றம் தெரிகிறதே, அது என்னவா இருக்கும் என்று கேட்ட பொழுது ஜிப்ராயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள், யா ரசூலல்லாஹ், மதீனா முனவராவிலே உங்கள் நெருக்கமான ஒரு தோழர் சையதுனா முஆவியத் இப்னு முஆவியத்துல் முஸனி ரலியல்லாஹு தஆலா அன்ஹு அவர்கள் இந்த காலை பொழுதிலே வஃபாத்தாகிவிட்டார்கள். இன்னா லில்லாஹி வ இன்னா இலைஹி ராஜிஊன். அன்னாருடைய ஜனாசாவிலே கலந்து கொள்வதற்காகத்தான் மலக்குமார்களுடைய ஒரு கூட்டம் இங்கே பூமிக்கு இறங்கி கொண்டிருக்கிறார்கள். அதனால் தான் சூரியனுடைய பிரகாசத்தோடு அவர்களுடைய வருகையும் இருந்ததனால் ரொம்ப பிரகாசமாக இருக்குது யா ரசூலல்லாஹ் என்று சொல்ல நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லுகிறார்கள், ஜிப்ராயிலே அலைஹி ஸலாத்து வஸலாம், இங்கிருந்தபடியே நான் என் தோழரை நான் பார்க்க வேண்டும், அவருடைய அந்த ஜனாசாவிலே நான் கலந்து கொள்ள வேண்டும் என்று சொல்ல, சுப்ஹானல்லாஹ், என்ன ஒரு ஆச்சரியம். அல்லாஹ்வின் உத்தரவின் பிரகாரம் பூமி சுருக்கப்படுகிறது. ஜிப்ராயில் அலைஹி ஸலாத்து வஸலாம் அன்னவர்கள் மதீனாவிலே உள்ள அன்னாருடைய புனிதமான அந்த உடம்பை நாயகத்துக்கு கண்முன்னால் காட்டுகிறார்கள். திரைகள் நீக்கப்படுகிறது. கிட்டத்தட்ட தபூக் என்று சொல்வது 750 780 கிலோமீட்டர் தொலை தூரத்திலே உள்ள ஒரு பகுதி. நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் தொழுகைக்காக நிற்கிறார்கள். சஹாபா தோழர்கள் பின்னால் நிற்கிறார்கள். அந்த ஜனாசாவிலே கலந்து கொள்வதற்காக இறங்கிக் கொண்டிருந்த மலாய்க்காமார்களும் ஒவ்வொரு சஃபிலும் தலா 70,000 மலாய்க்காமார்கள் இருக்கிறார்கள். தொழுகை நடாத்தப்படுகிறது. எல்லாம் முடிவு பெற்றதுக்கு பின்னால் ஜிப்ராயிலே, முஆவியத்து பின் முஆவியத்துல் முஸனி ரலியல்லாஹு தஆலா அவர்களுக்கு இந்த சிறப்பு எப்படி கிட்டியது? அவர்களுடைய அந்த தொலைதூரம் எனக்கு சுருக்கி காட்டப்பட்டது. அவர்களுடைய ஜனாசாவுக்காக மலக்குமார்கள் வருகிறார்கள், தொழுகை நடத்தப்படுகிறது, மலாய்க்காமார்கள் தொழுகிறார்கள். இந்த சிறப்பு எதனால் என்று கேட்ட பொழுது ஜிப்ராயில் அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் கொடுத்த பதில் என்ன தெரியுமா? யா ரசூலல்லாஹ், பிஹுப்பி சூரத்தில் இஹ்லாஸ், சூரத்துல் இஹ்லாஸினுடைய பிரியம்தான் அவர்களுக்கு இப்பேற்பட்ட நட்பாக்கியத்தை கொடுத்தது என்பதாக. சுப்ஹானல்லாஹ். இந்த சூரா எவ்வளவு சிறிய ஒரு சூரா, இலகுவான ஒரு சூரா, அடிக்கடி கேட்கக்கூடிய ஒரு ஒரு சூரா சூரத்துல் இஹ்லாஸ், குல் ஹு அல்லாஹு அஹத். இது ரொம்ப இலகுவானது, ரொம்ப சிறிய ஒரு சூரா. பிஸ்மில்லாஹிர் ரஹ்மானிர் ரஹீம். குல் ஹு அல்லாஹு அஹத் அல்லாஹு சமத் லம் யலிது வலம் யூலத் வலம் யக்குல்லஹு குஃபன் அஹத். எவ்வளவு காலம் நாங்கள் ஓதுகிறோம், அதில் என்ன சிறப்பு, எவ்வளவு ரகசியம் இருக்குது என்பதை நாங்கள் உணராமல் ஓதிவிட்டோம். நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொன்ன ஒரு ஹதீஸ் முஸ்லிம் ஷரீஃபிலே பதிவாகி இருக்கிறது. சூரத்துல் இஹ்லாஸ் ஒரு தடவை ஓதினால் குர்ஆனில் மூன்றில் ஒரு பகுதியை ஓதிய நன்மை கிடைக்கிறது. யார் சூரத்துல் இஹ்லாஸை மூன்று விடுத்தம் இஹ்லாஸான முறையிலே அல்லாஹுக்காக என்ற தூய எண்ணத்தோடு ஓதுகிறார்களோ ஒரு குர்ஆனை பரிபூர்ணமாக ஓதிய நன்மை கிடைக்கப்பெறுகிறது என்பதாக நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறியிருக்கிறார்கள். சிந்தித்து பாருங்கள், அருள்மறை அருளப்பட்ட இந்த மாதத்திலே நாங்களும் அதிகமாக அல் குர்ஆனை ஓதுவோம் இன்ஷா அல்லாஹ். அதன் பரக்கத்தால் நட்பாக்கியங்களை நாங்களும் அடைந்து கொள்வோம். ஆமீன் பிஜாஹி சய்யிதில் அமீன். வாஹிரு தவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். வஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.